தூத்துக்குடி விளாத்திக்குளம் கல்லூரணி கடற்கரை பகுதியிலிருந்து படகு மூலம் இலங்கைக்கு கடத்தப்பட இருந்த 1 கோடி ரூபாய் மதிப்பிலான சுமார் 30 மூட்டை பீடி இலைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். ஜெயக்குமார், இது தொடர்பான முழு விவரங்கள்.
கடற்கரை வழியாக வந்து இலங்கைக்கு அவ்வப்போது பீடி இலைகள், மருந்து மாத்திரைகள், அது மட்டுமல்லாமல் பூச்சிக்கொல்லி மருந்துகள் போன்ற பல்வேறு பொருட்கள் வந்து கடத்தப்படுவதும் அதை வந்து மாவட்ட காவல்துறை சார்பில் வந்து தடுத்து நிறுத்துவதும் வந்து வாடிக்கையாக இருந்து வருகிறது. இதை முழுமையாக கட்டுப்படுத்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் தலைமையில வந்து கடலோர காவல்படையினரும் வந்து தீவிர கண்காணிப்புல வந்து ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில வந்து நேற்று இரவு வந்து கியூ பிரிவு போலீஸ் காவல் ஆய்வாளர் விஜய அனிதாவிற்கு வந்து ரகசிய தகவல் மூலம் வந்து விளாத்திக்குளம் அருகே கல்லூரணி பகுதியில இருந்து இலங்கைக்கு வந்து பீடி இலைகள் மற்றும் வெளிநாட்டு சிகரெட்டுகள் வந்து கடத்தப்படுவதாக வந்து தகவல் கிடைத்தது. இதனையடுத்து அங்கு விரைந்து சென்ற கியூ பிரிவு போலீசார் வந்து ஒரு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பிக்கப் வாகனத்தை சோதனை செய்ததில் அதில் 30 மூடைகளில் கட்டிங் பீடி இலைகள், அதாவது வெட்டிய பீடி இலைகள் மற்றும் 1,20,000 எண்ணிக்கை கொண்ட வெளிநாட்டு மான்செஸ்டர் சிகரெட் என சொல்லக்கூடிய சிகரெட் வகைகளும் வந்து கைப்பற்றப்பட்டது. இதன் சர்வதேச மதிப்பு வந்து 1 கோடி ரூபாய் இருக்கும் என கூறப்படுகிறது. ஓட்டப்பிடாரம் பகுதியைச் சேர்ந்த சித்திரைவேல் மற்றும் ஓசனூத்து பகுதியைச் சேர்ந்த சிவபெருமாள் ஆகியோரை வந்து கியூ பிரிவு போலீசார் வந்து கைது செய்து விசாரணை செய்து வருகின்றார்கள். இந்த நிலையில் பொட்டல்காடு பகுதியைச் சேர்ந்த வினித் என்பவர் வந்து தப்பி சென்று விட்டார். இவரை வந்து தற்போது தேடக்கூடிய பணியில வந்து ஈடுபட்டு வராங்க. விளாத்துக்குளம் பகுதியில வந்து நேற்று இரவு பிடிபட்ட அந்த சிகரெட் மற்றும் பீடி இலைகளை வந்து தற்போது கியூ பிரிவு போலீசார் வைத்து மேலும் இந்த கடத்தலுக்கு வேறு யாரேனும் தொடர்பு இருக்கிறதா என்ற கோணங்களிலும் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் தகவல்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.